அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயின். அம்மாபா. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் பதினாறு. இந்த காணொலியில் மகரமான உறவுகள் சம்பந்தமாக ரெண்டாவது பாகமாக இதை பதிவு செய்கிறோம். பதினைந்தாவது பாகத்தில் முதல் பாகத்தை மகரமான உறவுகள் முதல் பாகமும், இந்த பதினாறாவது பாகத்தில் ரெண்டாவது தொடராக மகரமான உறவுகள் சம்பந்தமாக பதிவு செய்திருக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இதில் பாலூட்டிய தாயையும் திருமணம் முடிக்க முடியாது, அவர்களுடனும் தனிமையில் இருக்கலாம், பேசலாம். மேலும் பாலூட்டிய தாய் என்பதை புரிந்து கொள்வதற்காக இருந்தால் பால்குடி சட்டத்தை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி இப்போது பார்ப்போம். அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தில் பால்குடி சட்டம் என்பது இரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைக்கு அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் அல்லாத வேறொரு பெண் மூலமாக பால் கொடுத்த அந்த குழந்தை பெரியவனாக மாறி திருமண வயதை அடைந்தால் அப்போது பால் கொடுத்த அந்த தாயை திருமணம் முடிக்க முடியாது. பால் கொடுத்த இந்த தாய் அவளை பெற்றெடுத்த தாயின் அந்தஸ்தில் வைத்து பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, குறைந்தது ஐந்து தடவையாவது பால் அந்த பெண் கொடுத்திருக்க வேண்டும். இந்த குழந்தை அந்த தாயிடம் குறைந்தபட்சம் ஐந்து தடவை பால் அருந்தி இருக்க வேண்டும். அதே போல பால்குடி சகோதரிகள் என்றால் எந்த தாயாரிடம் அந்த குழந்தை பால் குடிக்கு குடிக்கிறோமோ அந்த தாய்க்கு பிறகு அந்த தாய்க்கு பிறந்த பெண் பிள்ளைகள் நமக்கு பால் குடி சகோதரிகள் ஆவார்கள். எந்த தாயிடமிருந்து நம்ம பால் அருந்தினோமோ அப்படிப்பட்ட அந்த தாய்க்கு பிறந்த பெண் குழந்தைகள் நமக்கு சகோதரிகள். அவர்களையும் நம்ம திருமணம் முடிக்க முடியாது. அதுவும் மகரமான உறவு. அவர்களிடமும் சர்வ சாதாரணமாக நம்ம இருந்து கொள்ளலாம். அந்த மகரம் என்ற இதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாமியாருடன் தனிமையாக இருந்தாலும் தவறு என சொல்ல முடியாது.
ஆனால் நடைமுறையில், இன்றைய நடைமுறையில் பெண்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட இந்த சட்டத்தை அதிகமான மக்கள் விளங்காமல் யார் யார் எல்லாமோ அனுமதித்து விட்டு, அதாவது தங்களோடு தங்களுடைய வீடுகளில் யார் யாரை எல்லாமோ சம்பந்தமில்லாதவர்களை எல்லாம் அனுமதித்து கொண்டு மருமகனை அந்நியராக பார்க்கின்ற பழக்க வழக்கங்கள் இன்றைய நடைமுறையில் இருந்து கொண்டு இருக்கிறது. ஏன்? இந்த மகரமான உறவுகள் என்றால் என்ன என்பதை பற்றி சரியான முறையில் அவர்களுக்கு எடுத்து சொல்லப்படவில்லை. அவர்களும் அதை புரிந்து கொள்வதற்கு எந்த விதமான அக்கறையும் காட்டவில்லை. மார்க்கத்தில் அலட்சியமாக இருப்பதுதான் இதன் காரணம். இது தவறான நடைமுறையாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. மாமியாருக்கு மருமகன் என்பவர் பெற்றெடுத்த பிள்ளை போன்று பார்க்க வேண்டும். அந்த மாமியாரை மருமகன் என்பவன் பெத்த தாயை போல பார்க்க வேண்டும். உங்கள் மனைவியின் மகளும் உங்களுக்கு மகரம்தான். உங்கள் மனைவியரின் மகள் என்றால் உங்களது மனைவி ஏற்கனவே ஒருவரை திருமணம் முடித்து மனைவியாக வாழ்ந்து அவர் மூலம் பெற்றெடுத்த பெண் பிள்ளை உங்களுக்கும் பிள்ளை அந்தஸ்து தான். அதே போன்று மகனுடைய மனைவியும் மகரமானவள் தான், அதாவது மருமகள். இவர்களிடமும் தனியாக நாம் இருக்கலாம், பேசலாம், பழகலாம் என்று இஸ்லாம் தெளிவாக நமக்கு அனுமதித்து இருக்கின்றது. எனவே இப்போது உங்களுக்கு எடுத்து சொன்ன அனைத்தும் உறவு முறைகளை தவிர்த்து வேறெந்த பெண் தனியாக இருந்தாலும் இவர்களை எடுத்து சொன்ன இந்த உறவு முறைகள் இருக்கு இல்லையா, இதை அல்லாத வேறு யாரிடமும் தனியாக இருந்தாலும் அவர்களிடத்தில் செல்ல முடியாது, பேச முடியாது, பழக முடியாது. இதுதான் மகரம் என்பதற்கான இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கின்ற சட்டத்திட்டங்கள். இந்த வசனத்தில் ஆண்களை மையமாக வைத்துதான் சட்டம் சொல்லப்படுகிறது. இதில் சொல்லப்பட்ட அதே உறவு முறைகளில் பெண்களுக்கும் இந்த சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் மகனுடன் தனிமையில் பேசலாம், இருக்கலாம். அதே போன்று பெண் தனது தகப்பனாருடன் தனிமையில் இருக்கலாம், பேசலாம், பழகலாம். ஒரு பெண் தன்னுடைய அண்ணன் தம்பியுடன் தனிமையாக இருக்கலாம். அதே போன்று பெண்ணுக்கு அவளது சகோதரர்களுடைய மகன்களுடன் தனிமையில் இருக்கலாம். அக்காள் தங்கையின் மகன்களும் மகரமாவார்கள். ஒரு பெண் தன் தந்தையின் பிறந்தவர்களான சித்தப்பா பெரியப்பா உடன் சாதாரணமாக இருந்து கொள்ளலாம். அதே போன்று தன் தாயாருக்கு அண்ணன் தம்பிகளான மாமாவுடன் பேசிக்கொள்ளலாம், தனிமையில் இருந்து கொள்ளலாம். அதே போல பால்குடி சகோதரனுடன் தனிமையில் இருந்து கொள்ளலாம். ஒரே தாயிடம் பால் குடித்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை போன்றவர்களாக இஸ்லாம் நமக்கு எடுத்துக்காட்டியிருக்கின்றன. இவர்களுக்குள் திருமண உறவுகள் அனுமதிக்கப்பட்டது அல்ல, ஹராம். இப்படி பால் குடிப்பது வெவ்வேறு காலகட்டமாக இருந்தாலும் சரி, என்ன அந்த பால் குடித்தது இருக்கு இல்லையா, ரெண்டு குழந்தைகளும் ஒரே அந்த வயசு உடையவர்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி பால் கொடுத்துருக்கலாம், இவர் பத்து வருஷத்துக்கு பின்னாடி பால் பால் குடிச்சிருக்கலாம், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பின் பின் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சொன்ன ஒரு அஞ்சு தடவைக்கு என்ன குறையாமல் அந்த தாயாருடன் அந்த பெண் குழந்தையோ அல்லது ஆண் குழந்தையோ முன்னுக்கூட்டியே பெற்றெடுத்த அந்த தாயுடைய மார்பகத்தில் என்ன இந்த குழந்தை பால் குடிச்சிருந்தா அவர்களுடன் சகோதர சகோதரிகள் என்ற உறவு முறை வந்துவிடும். அடுத்து இவர்களுக்குள் திருமண உறவு என்பது கூடாது, ஹராம். இவர்கள் சகோதர சகோதரிகள். இப்படி பால் குடிப்பது வெவ்வேறு காலகட்டமாக காலகட்டமாக இருந்தாலும் சரிதான், பால்குடி சகோதரன் என்கின்ற அடிப்படை மாறிவிடாது. எப்பவும் நம்ம மரணிக்கிற வரலையும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். தாயுடைய கணவனிடத்திலும் சாதாரணமாக நடந்து கொள்ளலாம். அதாவது ஒரு ஆணோ பெண்ணோ இவர்கள் வந்து தன்னுடைய தாய் இன்னொரு திருமணம் செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவருடைய இப்போ என்னுடைய தந்தை இறந்து போயிட்டார், என்ன அதன் பிறகு என் தாய் இன்னொரு திருமணம் செஞ்சு அவங்களோட இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் சரிதான், தாயுடைய கணவனிடத்திலும் சாதாரணமாக நடந்து கொள்ளலாம். சரியா? தாயுடைய கணவன் என்றால் முதல் கணவன் மூலம் பெற்றெடுக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு தாயாக இருப்பவள் என்று அர்த்தம். சரியா? புரியுதா? இன்னொரு கணவரை திருமணம் முடித்தால் அந்த கணவர் இந்த பெண்ணுக்கு தந்தை என்கிற அந்தஸ்தில் வந்து விடுவதனால் இவரிடத்திலும் சாதாரணமாக பெற்ற தந்தையிடம் எப்படி பழகுவாரோ அதே போலவே பழகி கொள்ளலாம் என்று இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அந்நிய உறவு என்று இவர்களை கருதக்கூடாது. மேற் சொல்லப்பட்ட இந்த உறவு முறைகள் இருக்க இது வந்து அந்நிய உறவு என்று கருதிவிடக்கூடாது. என்ன தாய்க்கு என்ன ரெண்டாவது திருமணம் செய்த கணவனாக இருந்தாலும் அந்த தாயுடைய மகளுக்கு அவர் தந்தை தான் என்ற அந்தஸ்து வந்து விடுவார். அதே போல கணவனின் தகப்பனாராகிய ஒரு பெண்ணுடைய கணவருடைய தகப்பனாராகிய மாமனாரிடத்திலும் இல்லையா, இந்த பெண்ணுக்கு மாமனார் இல்லையா, மாமனாரிடத்திலும் அந்நிய உறவு என நினைக்க தேவையில்லை. தன் கணவருடைய தந்தை என்றால் என்ன, தன் தந்தையைப் போலவே உறவாட வேண்டும். மேல் கூறப்பட்ட விவரங்கள் அனைத்திலும் சொல்லப்பட்ட இந்த உறவு முறைகள் தான் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ திருமணத்திற்கு தடை செய்யப்பட்டவர்கள். இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிற இந்த உறவுகளில் ஆணோ பெண்ணோ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அவர்கள் சகோதர சகோதரிகளாகிவிடுவார்கள். இவர்கள் அல்லாத மற்ற எந்த உறவு முறைகளாக இருந்தாலும் சரி அவர்கள் அந்நியர்கள் தான்.
சகோதர சகோதரிகள் என்ற இந்த மகரமான உறவுக்குள் அடங்க மாட்டார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். அவர்களுடன் தனிமையில் பேசவோ அமரகவோ பழகவோ கூடாது என்று இஸ்லாம் கடுமையாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. ஏனென்றால் குடும்ப அமைப்பு சிதைந்து நாசமாவதற்கும் ஒழுக்கக்கேட்டு இந்த சமூகம் ஒழுக்கக்கேட்டின் பால் இந்த சமூகம் மாறுவதற்கும் அந்நிய ஆணும் பெண்ணும் தனிமையில் இருப்பதுதான் காரணம் என்பதை ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் நமக்கு தெளிவாக எச்சரித்து விரிவாக விளக்கி கூறிவிட்டது. தனிமையில் இருப்பது சம்பந்தமான எல்லை கோடு தான் திருக்குர்ஆனின் இந்த, அதாவது ஏற்கனவே உங்களுக்கு விவரித்து சொல்லியிருக்கிற அனைத்தையும் நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனம், அதாவது தனிமையில் இருப்பது சம்பந்தமான எல்லை கோடை வகுத்து தருகின்ற ஒரு அற்புதமான இறைவசனம் நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனமாகும் என்பதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன தன்னுடைய யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அம்புசிக்கும் அஹலிக்கும் நாரா, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்கள் குடும்ப உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே சட்ட திட்டங்களை தெளிவாக விளங்கி என்ன குடும்பத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தலைவியாக இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்த பொறுப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். எனவே இந்த சட்டத்திட்டங்களை சரியாக ஆணும் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தங்களை சார்ந்தவர்களுக்கு, தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு எடுத்து சொல்லி அவர்கள் வழி தவறி விடாமல், நரகத்திற்கு சென்று கொல்லிக்கட்டையாக ஆகிவிடாமல் அவர்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்ற அல்லாஹ்வுடைய கட்டளை நினைவில் கொண்டு இந்த தெளிவான செய்திகளை சரியாக புரிந்து கொண்டு, ஏன்னா இதை பற்றி நமது சமுதாய மக்கள் ரொம்ப அலட்சியமாக என்ன இது சம்பந்தமான விவரம் தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். எனவே இவைகளை தெளிவாக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது. அதை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று அல்லாஹ்வை சாட்சியாக்கி உங்களிடம் ஒப்படைக்கிறேன். தெளிவாக இவைகளை விளங்கி விளங்கி கொண்டு உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, உங்கள் குடும்பத்தார்களுக்கு, உங்களை சார்ந்தவர்களுக்கு, நீங்கள் அங்கம் அங்கம் வகிக்கின்ற சமூக வலைத்தளங்களிலையும் தெளிவாக இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்லுங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொண்டவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.